இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஆட்டிசம். அது குறித்த ஒரு சில விஷயங்களை நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஆட்டிசம்ங்கிறது என்ன? இது வந்து ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிஸார்டர்ன்றது சொல்கிறோம் நாங்கள். இதில் என்ன அப்படின்னா இது ஒரு வளர்ச்சி குறைபாடு. இது வந்து குறைபாடுங்கிறத விட நம்ம வேறுபாடுன்னு சொல்லலாம். இதை நம்ம வந்து எப்படி கண்டறியலாம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு வளர்ச்சியில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம். 2-3 மாதத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து முகம் பார்த்து சிரிப்பாங்க, அது தடைப்படலாம். குப்புறுத்திக்கிறதுல, இல்லை நடக்கிறதுல, உட்கார்றதுல, அதுக்கப்புறம் பேசுறதுல. இப்போ நான் ப்ரிடாமினண்ட்டாக இவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேச்சு லேட்டாக வர்றது வந்து ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய, நான் அவங்கள குறை சொல்லலை, இப்போ சமீபத்தில் வந்து நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி ஆட்டிசம் குறைபாடில் கண்டறியப்படுறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக வராங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளை கரெக்டான ஏர்லி இன்டர்வென்ஷன்ஸ் மூலியமாக பெட்டர் அவுட்கம் கொண்டு வரதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். என்ன அப்படின்னா இந்த தாத்தா பாட்டி இப்போல்லாம் அவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்கள் தாத்தா லேட்டாக தான் பேசினார், உங்கள் அப்பா லேட்டாக தான் பேசினார். பட் அப்போ வந்து இவ்வளோ நோய்கள் வந்து இவ்வளோ வீரியமாக இல்லை, இவ்வளோ கண்டுபிடிக்கிறதுக்கான மருத்துவ வசதிகள் கிடையாது, இவ்வளோ இன்டர்வென்ஷன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வசதிகள் கிடையாது. ஸோ அதனால் நம்ம அந்த இனிஷியல் ஒரு 1000 நாட்கள்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ அதை நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு குறிப்பிடுறோம். எப்படி நம்ம ஒரு மண் பானைலாம் நீங்கள் செய்கிறது பார்த்துருக்கீங்களா? அப்போ அதை முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஈர மண்ணில் செய்வாங்க. ஸோ நாங்கள் அப்படி செய்யும்பொழுது நீங்கள் விரும்பத்தக்கன அதை ஷேப்பை நீங்கள் கொண்டு வரலாம். இதே அந்த மண் பானை வந்து காஞ்சு வெயிலில் நல்ல என்ன சொல்கிறது ட்ரை ஆனதுக்கப்புறம், அதுக்கப்புறம் ஹீட்டு சுட்டில் வச்சு நீங்கள் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலர் அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம்னா உங்களால் அந்த விரும்பத்தக்கன ஷேப்பை நீங்கள் கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் பிரச்சனை சிறியதாக இருக்கும்போதே நம்ம கண்டறியணும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பேசும்பொழுது கண்ணு பார்த்து பேச மாட்டாங்க, கூப்பிட்டா திரும்ப மாட்டாங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிட்டா திரும்பி பார்ப்பாங்க. இல்லைம்மா நாங்கள் கூப்பிட்டா திரும்பி பார்ப்பாங்க அப்படின்னா யார் கூப்பிட்டாலும் அவங்க திரும்பி பார்க்கணும். வெளியில் அவங்க இருந்திருந்தாலுமே, ஒரு கல்யாண காட்சிக்கு போகிறீங்க, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனீங்கனாலும் சப்போஸ் உங்கள் பேர் வந்து தாரிகா அப்படின்னு இருக்குதுன்னா, தாரிகான்னா அந்த பாப்பா திரும்பி பார்க்கணும். நீங்கள் தாரிகாவை அழைக்கும் பொழுது தாரிகான்னு தான் கூப்பிடணும். தாரிகா இங்கே பாருங்கள், நான் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன், தாரிகா மாமா வந்திருக்காங்க. ஏன்னா அந்த பாப்பா தாரிகாக்கு திரும்பி பார்க்குறாங்களா, இல்லை மாமாவுக்கு திரும்பி பார்க்குறாங்களா, இல்லை சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அந்த சாக்லேட் அந்த குறியீடுக்காக திரும்பி பார்க்குறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த கூப்பிட்டால் திரும்பி பார்ப்பது அவங்கக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நிறைய துருத்துருப்பு வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஏன்னா இந்த இணை நோய்கள்ங்கிறது இதில் நிறைய வரும். ஏடிஹெச்டின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், அதுக்கப்புறம் இன்டலெக்சுவல் டிசபிலிட்டின்னு நம்ம சொல்கிறோம், மூளைத்திறன் குறைபாடு, அதெல்லாமும் ரொம்ப காமனாக இதில் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்சரி இஷ்யூஸ்னு நம்ம சொல்கிறோம்.
எப்படி சொல்லணும்னா அந்த உணர்ச்சி திறன் செயல்பாடு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். சில பேர் நீங்கள் உணர்றதை விட அவங்க ஜாஸ்தியாக உணர்வாங்க, இல்லை கம்மியாக உணர்வாங்க. அன்றாடம் இருக்கக்கூடிய வீட்டில் எழக்கூடிய சப்தங்கள் லைக் பைக் சவுண்டோ, vacuum cleaner, mixie sound, grinder சவுண்ட்லாம் இவங்களுக்கு ரொம்ப வந்து டிஸ்ட்ரெஸ் உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கலாம். அவங்களால அதை டாலரேட் பண்ண முடியாது. இல்லை அவங்களுக்கு அந்த சத்தம் வந்து ஸ்லைட்டஸ்ட்டு சவுண்டாக சின்னதாக இருந்தால் கூட அவங்க அதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. வந்து வந்து மிக்சி மேலே கை வைப்பாங்க, அந்த கிரைண்டர் சத்தத்தை வந்து ரொம்ப ரசிப்பாங்க, இல்லைன்னா காதை பொத்திக்கிடுவாங்க. இதெல்லாம் சம் ஆஃப் the symptoms. நான் சொன்ன மாதிரி வளர்ச்சியில் குறைபாடு இருக்கலாம், பேச்சு எஸ்பெஷலி, இன்னொன்று வந்து சோஷியலைசேஷன், மற்றவங்க கிட்ட அவங்க பழகுதல் தன்மை, கண்ணை பார்த்து பேசுகிறது கம்மியாக இருக்கும், கூப்பிட்டால் திரும்பி பார்ப்பது கம்மியாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சென்சரி இஷ்யூஸ், துருதுருப்பு, தன்னோட தேவைகளை மற்றவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்றது. இப்போது கம்யூனிகேஷன், அதாவது சம்பாஷணைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பரிபாஷணைங்கிறது பேச்சுனால மட்டும் வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் நிகழ்கிறது கிடையாது. பேச்சு அல்லாத நம்மளோட பாடி மூமெண்ட்ஸ் மூலியமாக, கண் அசைவுகள் மூலியமாக, கையினால் அதை பாரு அங்கே இருக்குது, நீங்கள் செய்கிறத பார்த்து காப்பி அடித்து டாட்டா பை பை சொல்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு கம்யூனிகேஷன் தான். ஸோ இது எல்லாம் அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஒருவேளை இந்த குழந்தைங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி பாயிண்டிங்னு சொல்கிறேன்ல, ஒற்றை விரலால் காமிக்கிறது, இப்படிங்கிறது கிடையாது, அப்படிங்கிறது இப்படின்றது கிடையாது. ஒற்றை விரலால் தனக்கு என்ன தேவையோ அதை காமிக்கணும். அதை இன்னொருத்தர்கிட்ட காமிக்கும் போது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் கூப்பிட்டு காமிக்கணும். நான் ஏதோ ஒரு புதுசாக பார்த்துட்டேன், எனக்கு இது பிடிக்குது அப்படிங்கிற அந்த அந்த ஜாய், அவங்களோட சந்தோஷத்தை பரிமாற்றம் செய்யணும். இல்லைன்னா இன்னொருத்தர் அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ காமிக்கிறத அவங்க அதை ஃபாலோ பண்ணணும். அங்கே இருக்க ஏரோப்ளேன் அப்படிங்கிறத அவங்க தொடர்ச்சியாக போய் பார்க்க வேண்டும். இது எல்லாமே இவங்கக்கிட்ட கொஞ்சம் அடி வாங்க தான் செய்யும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம காலம் தாழ்த்தாமல் ஒரு பீடியாட்ரிஷியன், குழந்தைகள் நல மருத்துவரையோ இல்லை சைக்காட்ரிஸ்ட்னு அழைக்கப்படக்கூடிய மனநல மருத்துவரையோ அணுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் சீக்கிரம் கண்டுபிடிக்கும்போது அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அவுட்கம்ங்கிறது இப்போ வரைக்கும் நமக்கு வந்து பெர்மனன்ட் க்யூர் அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு கிடையாது. ஸோ பெட்டர் அவுட்கம் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம காலம் தாழ்த்தக்கூடாது. No wait and watch policy அப்படிங்கிறோம். அதாவது நீங்கள் வந்து இதெல்லாம் சரி ஆகிடும், ஒரு கொஞ்சம் லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக பேசுகிறாரு. ஏன்னா நம்ம சொசைட்டியில் நினைக்கிறோம் இல்லையா, ஆம்பளை பசங்க வந்து பொம்பளை குழந்தைங்கள விட லேட்டாக தான் பேசுவாங்கன்னு. ஒரு 2 மாதம் வேணால் அவங்க பின் தங்கலாம், பட் அதுக்கு மீறிலாம் உங்களுக்கு லேக் ஆகாது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம அந்த கேப்பை வந்து ஜாஸ்தி பண்ணக்கூடாது. நீங்கள் கேப்பை ஜாஸ்தி ஆக்க ஆக்க அந்த நோயோட சிவியாரிட்டி, வீரியம் ஜாஸ்தி ஆகலாம், அது குறைபாடுலேயும் போய் முடியலாம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான தீர்வுகள் என்னென்ன, எல்லா அரசு மருத்துவமனைகள்லேயும் எல்லா அரசு மருத்துவக் கல்லூரிலையுமே மனநல பிரிவில் இந்த மாதிரி வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப அழகாக செயல்பட்டுருக்கிற DEIC, district early intervention சென்டர்ஸுங்கிறது எல்லா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்லையுமே இருக்குது. ஸோ அந்த இதில் வந்துட்டு எல்லா தெரபிஸ்ட்டுமே இருக்கிறாங்க. இப்போ இந்த நோயை வந்து நம்ம கிளினிக்கலாக தான் கண்டறிய முடியும். இப்போ வரைக்கும் அதுக்கு பிளட் டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ மருத்துவர் வந்து பீடியாட்ரிஷனோ சைக்காட்ரிஸ்ட்டோ அதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணி எவ்வளோ தூரம் சிவியரிட்டி இருக்குதுங்கிறது உளவியல் நிபுணர் சைக்காலஜிஸ்ட் வந்து அவங்க அதை குவான்டிஃபை பண்ணுவாங்க, இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. அடுத்து ஒரு MDT, multi disciplinary ட்ரீட்மெண்ட்னு சொல்கிறோம். எப்படி நம்ம ஊர் கூடி சேர்ந்தால் தான் தேர் இழுக்க முடியும்னு நம்ம சொல்கிறோமோ, இத்தனை பேர் நம்ம அந்த பாப்பாவோட லைஃப்பை அவங்க சார்ந்த பெற்றோர்கள், அவங்க உற்றார் உறவினர்களோட வாழ்க்கை திறனை மேம்படுத்துறதுக்கு நமக்கு இத்தனை பேர்களோட தேவை இருக்குது. ஸ்பீச் தெரபிஸ்ட், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், அதாவது செயல்முறை சிகிச்சை, அப்புறம் சைக்காலஜிஸ்ட் வந்து பிஹேவியர் தெரப்பி கொடுப்பாங்க, நடத்தை சார் சிகிச்சை, ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ், இத்தனை பயிற்சிகள் வந்து நம்ம பாப்பாவுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். மருந்து வந்து ஒரு 5-6 வயசுக்கு முன்னாடி நம்ம இண்டிகேட்டர் கிடையாது. ரொம்ப சிவியராக இருந்தது அப்படின்னா, தேவையாக இருந்ததுன்னா அது சைக்காட்ரிஸ்ட் வந்து முடிவு பண்ணிப்பாங்க. இந்த occupation therapy, speech therapist and drugs தேவைப்பட்டால் இதுக்கு கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு தடவையும் நீங்கள் டிபார்ட்மெண்ட் வரும்போது, நீங்கள் தெரபிஸ்ட் கிட்ட போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்டு 1% இல்லை, 0.1% 1% உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரதான் செய்யும். என்ன பிரச்சனை அப்படின்னா, பாப்பாவுக்கு அதை விட டிமாண்ட்ஸு ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 5 வயசு பாப்பாவாக இருந்ததுன்னா இந்தந்த வேலைகள் பாப்பா செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த பாப்பா அப்போ தான் எனக்கு இது வேணும்னு சொல்கிறதுக்கே ஆரம்பிப்பாங்க. ஸோ தெரப்பி வந்து பாப்பாவுக்கு எவ்வளோ நாள் தேவை அப்படிங்கிறது அது மருத்துவரும் அந்த தெரபிஸ்ட்டும் சேர்ந்து உழைச்சி அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பிளானை ஃபார்முலேட் பண்ணணும். இப்போ வரைக்குமே இந்த கோர் ஃபீச்சர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த நோயோட சிம்டம்ஸுக்கு ட்ரக்ஸு இண்டிகேட்டடே கிடையாது. அன்லஸ் அண்ட் அன்டில் சில பிரச்சனைகள் இருந்தால் ஒழிய, அவங்களால தெரப்பிக்கு உட்கார முடியல, ரொம்ப துருதுருப்பு நோய் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை அவங்க வந்து தன்னைத்தானே ரொம்ப காயப்படுத்திக்கிறாங்க அப்படின்னா தான் நமக்கு தேவையாக இருக்குது. இவங்களுக்கு நிறைய பிரச்சனை, நான் சொன்ன மாதிரி இந்த இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி மாதிரி நிறைய இருக்கலாம். அவங்களுக்கு தூக்க பிரச்சனை வரலாம், அவங்களுக்கு ஜிஐடி இஷ்யூஸ்னு நம்ம சொல்கிறோம், கான்ஸ்டிபேஷன் வரலாம், சில பேருக்கு டயரியா ரொம்ப காமனாக இருக்கும், சில பொருட்கள் வந்து அவங்களுக்கு உணவுகள் வந்து அவங்களுக்கு சேராமல் போகலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம மருத்துவரை அணுகி ட்ரக்ஸு தேவையாக இருந்தால் அவங்க கொடுப்பாங்க, இல்லைன்னா நம்ம தெரப்பிஸ் மூலியமாக சரி பண்ணலாம்னா இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வரைக்கும் பெர்மனன்ட் ஃபிக்சேஷன், ஒரு பெர்மனன்ட் க்யூருங்கிறது இப்போ வரைக்கும் கிடையாது தான்.
இப்போது ரீசெண்டாக இந்த மாதிரி குழந்தைங்களுடைய சராசரி விகிதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தங்கம் விலை மாதிரி ஏறிட்டு இருக்கு.
கண்டிப்பாக தங்க விலை கூட அப்பப்போ இறங்கி நானே பார்த்துருக்கேன் என்னோடய வயசுக்கு. பட்டு லிட்ரேச்சர் என்ன, சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1990லேருந்து 2019 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரிவலன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அக்ராஸ் the Globe உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 100ல் ஒரு குழந்தைக்கு இது வரலாம் அப்படின்ற பேசப்படுது. ஸோ இந்த 1990 to 2019 39.3%, 39.3% increase ஆகிருக்கு. ஸோ ஏறிட்டே தான் போகுது. கண்டிப்பாக இதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் காரணமாக இருக்குது. மரபணு ரீதியிலேருந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னு சொல்லக்கூடிய எல்லாமே நமக்கு வந்து கலப்படமாக தானே ஆகிப்போச்சு. ஸோ லாட் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இதுதான் நம்ம குறிப்பிட முடியாது. மரபணுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1007 ஜீன்ஸுக்கு மேலே இன்வால்வ்டாக இருக்குது. இதில் ஆண் பிள்ளைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக கண்டறிய வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்குது. 3 இல்லைன்னா 4 ஆண் குழந்தைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தைகளுக்கு தான் வர்றதுக்கான இது இருக்குது.
இப்போ அவங்கள வந்து கூப்பிடும்போது அது என்ன சொல்கிறீங்க இல்லையா, தாரிக்கான ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அது ஏதோ ஒரு பிரியாணி உணவு சம்மந்தமாக வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க எப்படி அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்?
இப்போ அதுதான் நீங்கள் எல்லாருக்குமே சில ஃபேமிலிஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நிக்நேம் ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரி உங்களுக்கு கூட இருந்திருக்கலாம். லட்டு பாப்பான்னு சொல்லுவாங்க, புஜ்ஜி, டோரா, பண்டி, அப்பு, அம்மு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க. பட் மெயினாக நீங்கள் பாப்பாவை பேர் சொல்லி அழைக்க வேண்டும். தாரிகா அப்படின்னா நீங்கள் தாரிகான்னு கூப்பிடுங்க. அந்த குழந்தைக்கு என்னோடய பேர் தாரிகான்ற புரிதல் வந்ததுக்கப்புறம் இந்த பேரையும் கூப்பிட்டுட்ருங்க. பட் மெஜாரிட்டி நீங்கள் இப்படி கூப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் கூப்பிட்டா பாப்பா தாரிகா திரும்புகிறாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க அந்த சாக்லேட்டுக்காக திரும்புகிறாங்களா, பிரியாணிக்கு திரும்புகிறாங்களா, மாமா வந்திருக்காருங்க அப்படின்றதுக்காக திரும்புகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த பெற்றோர்கள்னா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் வரும்போது இல்லை எங்கள் வீட்டில் யார் கூப்பிட்டாலும் திரும்பாங்க, ஆனால் வெளியாட்கள் கூப்பிட்டா அவங்க திரும்புறது இல்லை அப்படின்னா அது நமக்கு ஒரு ஒரு அலாம் சிக்னலாக தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கணும்னு பிரியப்படுவாங்க. இந்த பிளேன்னு சொல்லக்கூடிய விளையாட்டு இல்லைங்களா, அவங்க தனியாக விளையாடணும். அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைப் ஆஃப் விளையாட்டு தான் இருக்கும். ஆர்ஆர்பின்னு நாங்கள் சொல்லுவோம். திரும்ப திரும்ப ஒரே செயல்களில் ஈடுபடுறது, கை இப்படி ஆட்டுறது, இப்படி பண்ணுறது, குதிக்கிறது, சுற்றுறது, சுற்றும் பொருட்களை அதீத விருப்பத்தோடு பார்க்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் பொம்மைக்காரெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, பொம்மைக்காரன் நம்மளாம் யூஸ்வலாக இப்படி உருட்டி விளையாடுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை குப்புற போட்டுட்டு இந்த டயரை மட்டும் சுற்றிட்டு இருப்பாங்க, இல்லை ஃபேனை ரொம்ப பார்ப்பாங்க. பார்க்கிலலாம் நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா சறுக்கு மரத்தில் ஏறி இறங்குறது அவங்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். ஜம்ப் பண்ணுறது ரொம்ப பிடித்தமாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், இப்போ எல்லா குழந்தைங்களும் இதை செய்யக்கூடியது தானே, இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி இந்த வளர்ச்சியில் அவங்களுக்கு குறைபாடு இல்லை பிரச்சனைகள் இருந்திருக்கும். அப்படி இருந்தால் நம்ம இது பண்ணலாம். இந்த விளையாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் நக்கி பார்ப்பாங்க, பார்க்கலாம், மூந்து பார்க்கலாம், தடவி பார்க்கலாம். இந்த ஒரு பொம்மையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்ட்டை மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
நாவல்ட்டி சீக்கிங் இமேஜினேட்டிவ் பிளேன்னு சொல்லுவோம். குழந்தைங்க எடுத்திங்கன்னா ஒரு ஃபோனை எடுத்து பேசுகிறதுங்கிறது it's a normal thing. ஒரு பேனாவை எடுத்துகிட்டு கூட ஃபோன் பேசுகிற மாதிரி பண்ணுவாங்க. பொம்மைக்கு சாப்பாடு ஊட்டுற மாதிரி, டீச்சர் மாதிரி பண்ணுறது, ஊசி குத்துற மாதிரி, டால் டீ செட்டில் டீ ஊற்றுற மாதிரி, சமைக்கிற மாதிரி, இந்த மாதிரி கற்பனை திறன் உள்ள விளையாட்டுகள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை நம்ம பிரிட்டன் பிளேன்னு சொல்கிறோம். இவங்களுக்கு அந்த இமேஜினேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.